ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீகா 7வது அதிகாரம் 8வது வசனம், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். சங்கீதம் 27:1, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? சங்கீதம் 41:11-12, என் சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீரே என்று அறிவேன். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் விழுந்து விடுவோம், நாம் சோர்ந்து போய் விடுவோம் என்று சொல்லி சத்ரு என்ன பண்ணுகிறான், அநேக காரியங்களை நம் வாழ்க்கையில் கொண்டு வருகிறான். அப்பொழுது நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, என் சத்ருவே எனக்கு விரோதமாய் நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எந்த சுச்சுவேஷனை நீங்கள் கடந்து போனாலும் நீங்கள் சொல்லுங்கள், சுச்சுவேஷனை பார்த்து சத்ருவே நான் விழுந்து போயிடுவேன்னு நினச்சி எனக்கு இந்த சூழ்நிலையை உருவாக்கியிருக்கலாம், ஆனால் நான் இருளில் உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். அடுத்தது நீங்கள் சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், நான் ரட்சிக்கப்பட்ட மகன், நான் ரட்சிக்கப்பட்ட மகள், கர்த்தர் என்னை நித்திய வெளிச்சத்திற்குள்ளாய் வைத்திருக்கிறார், நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் தான் என் ஜீவனின் பலனானவர், நான் யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகள், சத்துருவினால் வந்த போராட்டங்கள், சத்துருவினால் வந்த பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஆண்டவர் ஒரு நாளும் சத்ரு நம்மேல் ஜெயம் கொள்ள விடவே மாட்டார். அதனால தான் தாவீது சங்கீதத்தில் சொல்கிறார், சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்றே அறிவேன். நம்ம மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிற தேவன் ஒரு நாளும் சத்ரு நம்ம மேல ஜெயம் கொள்ள ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம், இருளில் இருக்கிறது போல இருக்கலாம், சத்ரு சந்தோஷப்படுவதை போல இருக்கலாம். ஆண்டவரே நான் என்ன செய்வேன்னு சொல்லி யோசிக்காதபடிக்கு சத்ருவை பார்த்து, சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்க, நான் இருளில் உட்கார்ந்தாலும் நான் வெளிச்சத்தில் நடப்பேன். கர்த்தரே என் வெளிச்சம், கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறார், கர்த்தரே எனக்கு ஜீவனானவர், கர்த்தர் என்னை ரட்சித்திருக்கிறார், நான் யாருக்கு பயப்படுவேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்கள் உத்தமத்திலே உங்களை தாங்குகிற தேவன் என்றென்றைக்கும் அவருடைய சமூகத்தில் உங்களை நிலைநிறுத்துவார், ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்து அதன்படி நடங்கள். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.